அனைவருக்கும் வணக்கம். கலவர வழக்கில் எஸ்ஐடி டீம் தாங்க ஆய்வு பண்ணினாங்க. என்னென்ன நடந்தது, யார் பண்ணுனா, எப்படி பண்ணினாங்க அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷ காலமாக விசாரணை நடந்துக்கிட்டு இருந்தது. எத்தனை பேர்த்துக்கு சம்மன் கொடுத்து கூப்பிட்டு விசாரிக்க முடியுமோ அத்தனை பேர்த்துக்கும் சம்மனை கொடுத்து ஒவ்வொருத்தவங்களையும் விசாரணை பண்ணினாங்க. சரி, இவங்க விசாரணை பண்ணி கண்டிப்பாக கடைசியில் பார்த்தீங்கன்னா உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எப்படி நம்ம பாப்பா வழக்கை விசாரணை பண்ணின சிபிசிஐடி ஒருதலை பட்சமான விசாரணையை முடித்து அதன் பிறகு சார்ஜ் ஷீட் போட்டாங்களோ, அதே போல் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி டீமும் பார்த்தீங்கன்னா முதலும் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆரம்பத்தில் வந்து என்ன நினச்சாங்களோ அதே தான் இறுதி வரைக்கும் விசாரணை விசாரணை அப்படின்னு பண்ணி ரெண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு விசாரணையை முடித்து சார்ஜ் ஷீட் வந்து தாக்கல் பண்ணினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இந்த இதில் சேர்த்துருக்குறாங்க. இந்த கலவரத்துக்கு இவங்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேரை சேர்த்தாங்க. அதில் வந்து என்னமோ வந்து ஏ ஒன்னா போட்டிருந்தாங்க. ஏ ஒன்னா போட்டதுக்கு காரணம் தான் வந்து ஒரு பெத்த குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படின்னா அழக்கூடாது, நீ அழுதுட்ட, அழுது வீடியோ போட்டதன் காரணமாக தான் இத்தனை பேரும் வந்தாங்க, அதனால தான் இப்படி ஒரு கலவரம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி நம்மளையே வந்து ஏ ஒன் குற்றவாளியாக போட்டாங்க. கண்டிப்பாக இந்த விசாரணையை பண்ணின எஸ்ஐடி டீமில் இருந்த ஒவ்வொருத்தங்களுக்கும் தெரியுங்க, அவங்களுடைய ஒவ்வொருத்தங்களோட மனசாட்சிக்கும் முழுமையாக தெரியும் அங்கே யாரால கலவரம் ஏற்பட்டது, அங்கே உள்ள தடயங்கள்லாம் ஏன் கலைச்சாங்க, எதனால கலைச்சாங்க, அந்த தடயங்களை கலைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அத்தனை தகவலும் அங்கே வேலை பார்த்த எஸ்ஐடி டீம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் தெரிஞ்சும் அவங்களுடைய மனசாட்சியே இல்லாமல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்த்தையும் இந்த வழக்கில் சேர்த்துருக்காங்க. இந்த வழக்கில் இளம் சிறார்களை நூற்றி ஐம்பத்தி மூணு பேரை சேர்த்தாங்க. அதில் வந்து விழுப்புரத்தில் அந்த இளம் சிறாரோட வழக்கு வந்து விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடக்குதுங்க. மற்றபடி ஒரு சிலரை ஒவ்வொரு வழக்கில் ஒரு குறிப்பிட்ட வழக்கில் ஒவ்வொருத்தங்களையும் செக்ஷனை போட்டு எந்த அளவுக்கு அப்பாவிகள் மீது செக்ஷனை போட்டு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு செக்ஷனை போட்டு சேர்த்தாங்க. மீதி வழக்கு கள்ளக்குறிச்சியில் நடக்குது. கள்ளக்குறிச்சியில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு தினங்களுக்கு முன்னாடி அந்த வழக்கு அங்கே வந்ததுங்க. பாருங்களேன், உண்மையான குற்றவாளி சந்தோஷமா ஜாலியாக வீதியில திரியிறான். ஆனால் எந்த ஒரு தவறும் பண்ணாமல் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படின்னு நீதி கேட்டு வந்த அப்பாவி பிள்ளைகளும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலையிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம வழக்குக்கு விசாரணை பண்ண வந்த போலீஸ்காரங்க அத்தனை பேர்த்துக்கும் தெரியுங்க உண்மையான குற்றவாளி யாருன்னு. ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா உண்மையான குற்றவாளிகளை விட்டுட்டு நம்மளை மாதிரி அப்பாவிகளை மட்டுமே குற்றவாளியாக ஆக்கியிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இப்போ இந்த குற்றப்பத்திரிகையில இந்த தொள்ளாயிரத்தி சில்லற பேர்த்த சேர்த்துருக்காங்க. இத்தனை பேர்த்தையும் இவங்க அந்த இடத்துல வந்து நின்னாங்க அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க நீங்களே சொல்லுங்க. கண்டிப்பா அவங்க வந்து ஒரு கால் ரெக்கார்டு, அந்த செல் டவர் லொக்கேஷனை தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
அந்த நேரத்துல அந்த தேதியில அந்த இடத்துக்கிட்ட எத்தனை செல் டவர் காமிக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பாங்க. இதுவே அவனுங்க செல் டவரை பார்க்கறதுக்கு மட்டும் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம கலவர வழக்குக்கு போகும்போது என்கிட்ட ஒரு போலீஸு விசாரணை பண்ணினாரு. இப்போ நான் கேட்டேன், ஐயா அவங்க வந்து யார் யார் கூட பேசுனாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை எடுத்து பார்த்தாலே என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சிரும் ஐயா, அதை ஏன் எடுக்க மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இப்போ அவர் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயே நமக்கு எல்லா உண்மையும் தெரியுங்க. அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற உண்மை நமக்கு புரியுதுங்க. அவரு நம்ம கிட்ட சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாம்மா யாரு யாரு கால் பண்ணனா அப்படிங்கிற தகவல் வேணா இருக்கும், எத்தனை மணிக்கு யார் கூட எந்த நம்பருக்கு கால் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல் இருக்கும். ஆனா அவங்க வந்து என்னென்ன பேசிக்கிட்டாங்க, இப்போ கால் பண்றவங்க அவங்க கிட்ட என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் இருக்காதுமா அப்படின்னு சொன்னாரு. ஏன் ஏன் இருக்காது அப்படின்னு, அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து அது டெலீட் ஆயிடுமா, ஆனா கால் பண்ணின ரெக்கார்டு மட்டும் எப்பவும் டெலீட் ஆகாதுமானார். சரிங்க ஐயா அப்படின்னு. அப்போ இதை சொல்லக்கூடியவர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்க பதிமூணாம் தேதி அன்னைக்கு நம்ம ஒருத்தருக்கு கால் பண்ணி ஒருத்தவங்க கூட பேசுறோம், அந்த தகவலை மட்டும் கரெக்டா அக்யூரேட்டா சொல்றாரு. ஏம்மா இவங்க கூட இந்த தகவலை நீங்க பேசியிருக்கீங்க, எதுக்காக இப்படி ஒரு தகவலை நீங்க பேசுனீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நம்ம பேசக்கூடிய தகவல் எத்தனை காலம் கடந்தாலும் நம்ம யாருக்கு கால் பண்ணணும் அப்படிங்கிறதும் இருக்கும், நம்ம அவங்க கூட என்ன பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற தகவலும் இருக்கும். ஆனா அவங்களுக்கு மட்டும் அந்த கால் பண்ணின தகவல் இருக்கும், ஆனா யாரு கூட அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கிற தகவல் இருக்காதான். இதுல இருந்தே நமக்கு தெரியுது இல்லைங்களா, அவங்க எப்படியாப்பட்ட விசாரணை பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா, போலீஸ்காரங்க நினைச்சிருந்தா அந்த கொங்கு மண்டபத்துல எதுக்காக கரியாக்கி போட்டாங்க, அந்த மண்டபத்துல அன்னைக்கு நைட்டு எத்தனை பேர் வந்தாங்க, ஏன் வந்தாங்க, யார் ஃபோன் பண்ணி வர சொன்னா, அவங்க கூட என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவலையும் இவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாத அன்னைக்கு பன்னெண்டாம் தேதி நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துல எத்தனை செல் டவர் காமிச்சுது, அந்த ரவிக்குமார் குடும்பத்தை சேர்ந்த அவனுடைய சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் யார் கூட பேசிக்கிட்டாங்க, என்னென்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் அனைத்தும் போலீஸால எடுக்க முடியும். எடுக்க முடியாதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள காப்பாற்றணும். இதுதான் அவங்களுக்கு மேலிடத்துல இருந்து வந்த ஒரு உத்தரவு. இந்த கொலகாரனை வந்து காப்பாற்றணும், அவங்கள வந்து எந்த ஒரு இடத்துலையும் அவங்கள உள்ற கொண்டுகிட்டு வரக்கூடாது, எந்த அளவுக்கு அவங்கள வெளியே தள்ளி காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றணும் அப்படிங்கிறதான் அவங்களுக்கு சொன்ன ஒரு ஆர்டர். அந்த ஆர்டர் படி தான் இவங்க வந்து வேலையை பார்த்து சார்ஜ் ஷீட்டை போட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க மனசாட்சிக்கு அவங்க கட்டுப்பட்டு வேலை செய்யலை. அவங்க மனசும் ஒரு இடத்துல இல்லை ஒரு இடத்துல கண்டிப்பா கண்டிப்பா அந்த வேலை பார்க்கும் போது நான் நினைக்கிறேங்க, கண்டிப்பா அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. ஒரு நாள் இல்லை ஒரு நாளாவது இந்த மாதிரி அப்பாவிகள் மீது நம்ம இத்தனை வழக்குகள் போடுறோமே அப்படின்னு நினைச்சு பார்த்தாங்களா என்னன்னு தெரியலங்க. இப்போ நம்ம பிள்ளைக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம போய் கத்துறோம் கதறோம். அப்பெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்காரன் நமக்கு பொறுப்பான முறையில பதில் சொல்லணும். அன்னைக்கெல்லாம் வந்து பதில் சொன்னானா பதிமூணோ பதினாலோ பதினஞ்சோ பதினாறோ இந்த மாதிரி தேதியெல்லாம் வந்து அவன் எந்த ஒரு இடத்துலையும் நம்ம கிட்ட வந்து முறையான பதிலை அந்த பள்ளி நிர்வாகம் சொல்லவே கிடையாதுங்க. ஆனா அவனுடைய நோக்கம் என்ன, என்னடா இது நாலு நாளா தொடர்ந்து மக்கள் கூட்டம் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு, ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படிங்கிற குரல் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு, இதை வந்து நம்ம வந்து மாத்தணும், இதுக்கு எதிர்மாறா நம்ம எப்படியாவது ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்கூலு அப்படின்னு சொல்ல வைக்கணும் அப்படிங்கிறதான் அவனுடைய நோக்கமா இருந்தது. அதுக்கு தான் அவன் என்ன பண்ணனா, சரி நம்ம எப்படியாவது ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்கூலுன்னு சொல்ல வைக்கணும் அப்படின்னா நம்ம கலவரம் அப்படிங்கிற ஒன்றை ஏற்படுத்தினாதான் மக்கள் மனசுல ஸ்ரீமதியை மறந்துட்டு கலவரத்தை பத்தி பேசுவாங்க அப்படிங்கிற எண்ணமும் அவனுக்குள்ள வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தடயங்களை நம்ம சாதாரணமா பெயிண்ட் அடிக்கவோ இடிச்சு புதுப்பிக்கவோ முடியாது. கலவரம் அப்படிங்கிற ஒண்ணு இருந்தா கண்டிப்பா இதை காரணம் காட்டி நம்ம வந்து எந்தெந்த அதிகாரி கிட்ட போகணுமோ எல்லா அதிகாரிகிட்டையும் நமக்கு தான் பவர் இருக்காச்சு, அந்த பவரை யூஸ் பண்ணி நம்மளுடைய பில்டிங்கை புதுப்பிச்சுக்கலாம், அந்த தடயங்கள் அத்தனையும் கலைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டுமே கலவரத்தை ஏற்படுத்தினாங்க. தடயத்துக்கு தடயமும் கலைஞ்சு போயிடும், பரிதாபம் நம்ம மேல வரும் அப்படிங்கிறதுக்காக கலவரத்தை ஏற்படுத்தி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சாந்தி வந்து பேட்டி கொடுத்துருப்பா. அதுக்கு முன்னாடி கேட்டோம்னா நீ ஏன் வரல, பேரண்ட்ஸை ஏன் பார்த்து பேசல அப்படின்னா அவ சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, நாங்க வந்து போலீஸ் கஸ்டடியில இருந்தோம், அதனாலதான் எங்களால பெற்றோர்களை பார்த்து பேச முடியல, எங்களுடைய தரப்பு வாதத்தை சொல்ல முடியலன்னு சொல்லுவா. அப்ப மட்டும் நம்மளை பார்த்து பேச முடியாதான், அப்ப போலீஸ் கஸ்டடியில இருந்தாலாம். ஆனா கலவரத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுப்பா, அப்ப மட்டும் போலீஸ் கஸ்டடியில இல்லாம வேற எங்கெங்க இருந்தா நீங்களே சொல்லுங்க. இப்போ போலீஸ் கஸ்டடியிலே இருந்திருந்தா கூட பேட்டி கொடுக்க அனுமதிச்ச அந்த போலீஸ்காரங்க அப்போ நீங்க போயிட்டு பேரண்ட்ஸை பார்த்து உங்களுடைய சிசிடிவி பதிவு அத்தனையும் காமிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம்ல. அப்போ ஒருதலை பட்சமான விசாரணையை தான் பண்ணியிருக்காங்க, ஒருதலை பட்சமா தான் நடந்திருக்காங்க அப்படிங்கிறது இது வெட்ட வெளிச்சமா பதிமூணாம் தேதியே நம்ம அனைவருக்கும் தெரியுதுங்க. அவ வந்து அந்த பதினாலாம் தேதி வந்து பேட்டி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எப்படிலாம் பேட்டி கொடுப்பா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டு பிள்ளைய வந்து என்ன பண்ணுனாங்க அப்படின்னு தெரியாம நம்ம கத்தி கதறிக்கிட்டு இருக்கோம். அதை பத்திலாம் கொஞ்சம் கூட வருத்தப்படாம அவ எப்படி பேசுறா அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்ததுதான். அவளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமதியை அனைவரும் மறந்து போகணும், நம்ம பள்ளிக்கூடத்தை பத்தி மட்டுமே பேசணும் அப்படிங்கிறத நோக்கத்தை மட்டுமே வச்சு பேசுவா. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க அப்படின்லாம் சொல்லுவா. அப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன, இதுல இருந்தே அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மைங்க. அந்த சாந்தி பேசின அந்த பேட்டிக்கு கூட இப்ப கூட போய் பாருங்க, பொதுமக்கள் அத்தனை பேரும் எப்படிலாம் கமாண்ட் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நீங்களே போய் பாருங்க. அதன் பிறகுதான் போலீஸ்காரங்க என்ன நினைச்சாங்க, நம்ம வீடியோ போட்ட பிறகு கண்டிப்பா எல்லாரும் பள்ளிக்கூடத்தை பத்தி பரிதாபப்பட்டு பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. மக்களுக்கு உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால எப்பவும் மாறாம உண்மை பக்கமே நின்றுகிட்டு இருந்தாங்க. உண்மை பக்கம் மட்டுமே மக்கள் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையா நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பணபலம் படைச்சவன், அரசியல் பலம் படைச்சவன் அப்படின்னா அவன் வந்து என்ன வேணாலும் பண்ணுவான் ஏழை வீட்டு பிள்ளைகளை. அதுக்காக நீங்க ஜஸ்டிஸ் பார் அப்படின்னு சொல்லி கேட்க வரக்கூடாது. அப்படி கேட்க வந்தா இப்படிதான் நாங்க செய்வோம், உங்க மீது அவதூறு வழக்குகள் போடுவோம், அதுல எங்களால முடிஞ்ச எத்தனை செக்ஷனை சேர்க்க முடியுமோ சேர்ப்போம், உங்களை கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைய விடுவோம். இனிமே நீங்க எங்கேயாவது யாருக்காவது பணக்காரனால ஏழைக்கு ஒரு அநீதி நடந்தா நீங்க கேட்க போவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சுதான் நம்மளை இந்த மாதிரி குற்றப்பத்திரிகையில சேர்த்து நம்மளை வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் அலைய விட்டுறதுக்கான முழு நோக்கமே இதுதாங்க. பணக்காரன் என்ன வேணாலும் பண்ணுவான், அவனுக்கு பணபலம் இருக்கு, அரசியல் பலம் இருக்கு. நீங்களாம் யாரு? நீங்களாம் ஒரு ஏழைகள். உங்களுடைய உயிர் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நாங்க யாரை வேணாலும் கொல்லுவோம். அதுக்காக நீதி கேட்க வந்தா இப்படிதான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லாம சொல்லியிருக்காங்கங்க. இப்போ இந்த கலவர வழக்குல கூட பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய செல் டவரை மட்டும் அவங்க ஆய்வு பண்ணலைங்க. இப்போ என்னுடைய ஃபோன் இருக்கு அப்படின்னா நான் வந்து யாருக்கு அங்க இருந்துகிட்டு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணாங்க. அதன் பிறகு அவங்க யாருக்காவது பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற என்னென்ன ஆய்வு பண்ண முடியுமோ அத்தனையும் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சிம் கார்டு வந்து அவங்க பேர்ல தான் இருக்கா, இல்ல அவங்களுக்கு வேற யாரு வாங்கி கொடுத்தா, அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன உறவு இருக்கு, இப்படி பல ஆய்வுகளை பண்ணினாங்க. இதே போல ஆய்வுகளை அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு பண்ணியிருந்தாலே போதுமான ஒண்ணுங்க. அதெல்லாம் ஏன் பண்ணல அப்படின்னா, பண்ணுனா உண்மையான குற்றவாளி மாட்டிக்குவான். அவங்க இந்த மாதிரி ஆய்வெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க எல்லாருக்குமே தெரியும், போலீஸ் அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எதுக்காக அந்த ஆய்வு பண்ணணும் அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சி தான் முக்கியம். அந்த சாட்சியை கொண்டுட்டு போய் நிறுத்தினாதான் நீதிமன்றத்துல குற்றவாளின்னு தீர்ப்பளிக்க முடியும். அப்படிப்பட்ட சாட்சியை நம்ம மறைக்கணும். ஆனா நமக்கு யார் என்ன பண்ணனான்னு தெரியும். ஆனா அந்த சாட்சிகளை கலைக்கிறது தான் நம்ம வேலை அப்படின்னு தான் வேலை பார்த்துருக்காங்க. இவ்வளவு ஆய்வுகளையும் பண்ணின போலீஸ்காரங்க என்னைக்காவது அந்த பள்ளிக்கூடத்துல வந்த அந்த காண்டம்ஸை பத்தி ஒரு நாளாவது பேசியிருப்பாங்களா? ஒரு தகவலாவது பொதுமக்களுக்கு சொல்லியிருப்பாங்களா? நினைச்சு பாருங்க. அங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்த அந்த கருஞ்சீரகத்தை பத்தி ஏதாவது பேசியிருப்பாங்களா? நாட்டு மருந்தா இருந்தது, அதன் பிறகு கருஞ்சீரகமா மாறிச்சு. அந்த பிரின்ஸ்பால் ரூமு, அங்கே அத்தனை பெட்ரூம் எதுக்காக வந்தது, அங்கே ஏன் காண்டம்ஸ் வந்தது, இப்படி எந்த ஒரு கேள்விக்குமே நம்ம ஆரம்பத்துல இருந்து கேட்ட எந்த ஒரு கேள்விக்குமே பதில் கிடையாதுங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை வந்து எழுப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ்காரங்க எல்லாருக்கும் வந்து உண்மை தெரியாமல் இருந்தால் கண்டிப்பாக இவங்க வந்து எல்லா ஆய்வும் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு தான் எல்லா உண்மையும் தெரியுமே. தெரிஞ்ச உடனே அவங்க எதுக்காகங்க போயிட்டு செய்ய போகிறாங்க? அவங்களுக்கு போட்ட ஆர்டரே இவனுங்களை காப்பாத்துறது தானே. அந்த வேலையை அவங்க சரி வர செய்துட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக எங்களுடைய கண்ணீர், எங்களுடைய சாபம்லாம் அந்த கொலகார கூட்டத்தை சும்மாவே விடாதுங்க. கண்டிப்பாக எங்களுடைய சாபம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவனுங்களுக்கு பலிக்குங்க.